அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். 20ஆம் நூற்றாண்டு தமிழகம் சந்தித்த ஆகச்சிறந்த சமய அறிஞர்களுக்குள்ளே சமய தலைமையேற்று பல ஆயிரம் மக்களை தாங்கள் ஆச்சாரியஸ்தானத்திலிருந்து வழி நடத்திய சிறப்பினுள்ளே பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளுக்கு மிக முக்கியமான ஒரு இடம் உண்டு. சுத்தாத்வைத சைவ சித்தாந்த ஞானபானுவாக கருதப்படும் இவர் மிகவும் பழமையான சைவ சித்தாந்த மரபிலே நின்று வேதங்கள், சிவாகமங்கள், இதிகாச புராணங்கள் ஆகியவற்றையெல்லாம் ஆராய்ந்து அறிந்து முருகப்பெருமானை சிவபெருமானுடைய அம்சமாகவே கருத்தில் கொண்டு வாழ்ந்த அருணகிரிநாத சுவாமிகளை தமக்கு ஆச்சாரியராக கொண்டு வாழ்ந்தவர். 1848-49 அந்த வாக்கிலே தமிழகத்தின் தென்கோடியில் இருக்கும் புனித தலமான ராமேஸ்வரம் பகுதியிலே பிறந்தவர். அங்கிருந்து அருகிலிருந்த மற்றொரு தீவான பாம்பன் என்ற அந்த பகுதியில் அதிக காலம் தாமும் யோகத்திலே கூடியிருந்தபடியால் பாம்பன் சுவாமிகள் என்றே பிரபலமாக பெயரடைந்தார். தம்முடைய சிறுவயது முதல் சமய நெறிகளிலே ஈடுபாடு கொண்டிருந்தவர். தாம் கல்வி கேள்விகளிலே மிகச்சிறந்த மாணவராக சிறுவயதில் விளங்கினார். ஆங்கிலம், TAMIL இரண்டு மொழியிலும் நல்ல நிலையிலே தேர்ச்சி பெற்றிருந்தார். மரபு கவிதைகள் இயற்றுவது, தமிழிலே மிகவும் இனிமையாக உரையாடுவது ஆகிய குணங்களாலே இவர் எல்லோராலும் பெரிதும் மதிக்கவும் பாராட்டவும் பட்டு வந்தார். தந்தையாரின் மறைவிற்கு பிறகு அவர் பார்த்து வந்த பணியை இவர் எடுத்துக்கொண்டு அதுகாரும் அவர்களுடைய குடும்ப தொழிலிலிருந்த பல்வேறு சட்ட சிக்கல்களையும் எளிமையாக தீர்த்து வென்றார். இது எல்லாவற்றிற்கும் முருகப்பெருமானுடைய திருவருள்தான் காரணம் என்று அப்போதிலிருந்தே முருகபக்தியிலே திளைத்து வந்தார். இவருக்கு திருமணமாகி ஒரு மகனும் இரண்டு பெண் குழந்தைகளும் பிறந்தார்கள். ஆயினும் இவர் மனமெல்லாம் எப்போதும் இறை வழிபாட்டிலேயே நீடித்திருந்தது என்று கொள்ள முடிகிறது. ஒரு முறை இவருடைய மகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் காய்ச்சல் அதிகமாக அடிக்க இவருடைய மனைவியார் அவரை அடகி குழந்தை அடைந்திருக்கும் நிலையை எடுத்துச் சொல்லி என்ன செய்வதென்று அறியாமல் தவித்தபோது, ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம், நீ இருக்கும்படி இயல்பாகவே இரு என்று கூறிவிட்டு முருக தியானத்திலே ஈடுபட்டார். சிறிது நேரத்திற்கெல்லாம் அதுவரையில் அழுது அரற்றிய குழந்தை அமைதியாக உறங்கச் சென்றது. கண் விழித்து தானத்திலிருந்து புறப்பட்டு வந்த பாம்பன் சுவாமிகள் மனைவியிடம் நடந்த விஷயத்தையெல்லாம் கேட்டபோது, நீங்கள் கண்ணை மூடி தியானம் செய்ய ஆரம்பித்த சில நிமிடங்களுக்கெல்லாம் காவி உடை அணிந்து தேஜோமயமாய் ஒரு பெரியவர் வீட்டிற்கு வந்து திருநீறு பிரசாதம் கொடுத்து அதை கொண்டு தன்னுடைய மகளின் உடல் நோயை தீர்த்து கொடுத்தார் என்று கூறினார். முருகப்பெருமான் இவருடைய வாழ்க்கையில் தொட்ட இடமெல்லாம் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி இருப்பது இவர் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது.
இவரும் ஒரு முறை உடல்நிலை பாதிப்படைந்து தவித்தபோது மனைவியாரும் செய்வதறியாது மயங்கி விழுந்திருந்த நிலையிலே முருகப்பெருமான் மீண்டும் ஒரு முறை இவர் இல்லம் எழுந்தருளி இவருக்கு திருநீற்று பிரசாதத்தை கொடுத்து இவரை உயிர் பிழைக்கச் செய்தார் என்று சொல்லப்படுகிறது. இவர் ஒரு முறை திருச்செந்தூர் யாத்திரைக்கு சென்றிருந்த போது அங்கே பஞ்சாமிர்த வர்ணம் என்று முருகப்பெருமானை அகமுறையிலே, அதாவது மானசீகமாக பூஜிக்கக்கூடிய அளவில் அந்த அனுபவங்கள் தலையெடுக்க ஒரு வழிபாட்டு பாடலை பாடிக் கொடுத்தார். அப்போது அங்கே வயோதிக பெண்மணி வடிவிலே எழுந்தருளிய முருகப்பெருமான் எங்கெல்லாம் தம்முடைய அடியார்கள் மன அமைதியோடு இந்த பஞ்சாமிர்த வர்ணம் என்ற ஞான நூலை தோத்திரத்தை பாராயணம் செய்கிறார்களோ அங்கெல்லாம் தாமே எழுந்தருளுவதாக வாக்கு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்படி அகமுறையிலே, அதாவது மானசீகமாக ஹிருதயஸ்தானத்தில் முருகப்பெருமானை உணர்ந்து வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான யோக தத்துவ மரபிலே இவர் அதிகம் திளைத்தார். இவருடைய நண்பர் ஒரு முறை தான் பழனி யாத்திரை செல்வதாக இவரிடம் தெரிவிக்க பழனிமலைக்கு போய் அங்கே ஆண்டி கோலத்திலே ஞானாசிரியராக இருந்து காட்சி தரும் முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும் என்று ஆர்வமேலிட்டால் பாம்பன் சுவாமிகளும் உடன் வருவதாக தெரிவித்தார். அப்போது அவருடைய நண்பர், பழனி யாத்திரை செய்வதென்றால் முருகப்பெருமானுடைய அனுமதி இருக்க வேண்டும், நீ அனுமதி பெற்றுவிட்டாயா என்று கேட்டபோது ஆர்வமேலிட்டாலே முருகனிடமிருந்து எந்த உத்தரவும் வராத நிலையில் ஆம், நான் அனுமதி பெற்றுவிட்டேன் என்று இவர் கூறி யாத்திரைக்கு புறப்பட்டார். ஆனால் இவர் கனவிலே கோபாவேசத்தோடு முருகப்பெருமான் காட்சி கொடுத்து, நான் அனுமதி தராமலேயே தந்ததாக நீ பொய் சொன்னாய், அதனால் நான் அனுமதி மீண்டும் தரும் வரையில் நீ பழனிக்கு வரக்கூடாது என்று கட்டளை பிறப்பித்து மறைந்தார். அது காரணமாக பாம்பன் சுவாமிகள் இவ்வுலகிலே எழுந்தருளியிருந்த காலம் முழுவதும் பழனி யாத்திரை செல்லாமலேயே தவிர்த்தார் என்பது முக்கிய குறிப்பாக கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் பாம்பன் சுவாமிகள் பல்வேறு மற்றைய தலங்களுக்கும் யாத்திரை மேற்கொண்டார். காசி யாத்திரை செய்து அங்கே தருமபுர ஆதீனத்தின் சிஷ்யமடமாக விளங்கக்கூடிய காசி திருப்பனந்தாள் திருமடத்திலே தங்கியிருந்தார். குமாரசுவாமி மடம் என்று காசியிலே மிக பிரசித்தமாக இருக்கக்கூடிய அந்த மடம்தான் பல நூற்றாண்டுகளாக தருமையாதீன குருமகா சன்னிதானங்களுடைய உத்தரவின் பேரில் இங்கிருந்து செல்லக்கூடிய தமிழ்நாட்டு அன்பர்கள் தங்கி பசியாரவும் காசியிலே தரிசனங்கள் செய்வதற்கும் கங்கை ஸ்நானம் முதலிய கடமைகளை செய்வதற்கும் பல நூற்றாண்டுகளாக உதவி செய்து வருகிறார்கள். அத்தனை புகழ்பெற்ற ஆதீனத்தில் அப்போது தங்கியிருந்த காசி திருமடத்து தம்பிரான் சுவாமிகளின் உத்தரவின் பேரில் இவர் அதுவரையில் உடுத்தியிருந்த வெள்ளை ஆடை தவிர்த்து காவி உடை தரிக்கத் தொடங்கினார். முதலில் இடுப்பில் மட்டும் ஒரு வெள்ளை ஆடையோடு வலம் வந்த பாம்பன் சுவாமிகளை சீடர்கள் வேண்டி கேட்டுக்கொண்டதன்படி இரண்டு ஆடைகளாக தோளிலே ஒன்றும் இடுப்பில் ஒரு வேட்டியுமாக காட்சி தந்தார். தருமையாதீனத்தின் சீடர்களாக இருக்கக்கூடிய தம்பிரான் சுவாமிகள் காசி குமரகுருபரர் மடத்திலே இருந்து குமாரசுவாமி மடத்திலிருந்து கொடுத்த அந்த உத்தரவின்படி அது முதல் பாம்பன் சுவாமிகள் காஷாயம், அதாவது காவி உடை தரிக்கத் தொடங்கினார் என்று அறியப்படுகிறது.
அடியார் பெருமக்கள் அவ்வப்போது நோயுற்று அல்லலுறுவதை பார்த்து பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமான் உடைய திருக்கை வேல், அவன் கையிலே தரித்திருக்கக்கூடிய சிங்கார வேலானது நமக்கு எந்த நிலையிலும் துன்பங்களிலிருந்து காக்கக்கூடிய அஸ்திரமாக செயல்படும் விதமாக கவச்ச நூல் ஒன்றை பாடிக் கொடுத்தார். சண்முக கவசம் என்று மிக பிரபலமாக அறியப்படும் 30 வரிகளாலான இந்த பாடல் உயிரெழுத்து 12 மெய்யெழுத்து 18 கணக்கில் கொண்டு இயற்றப்பட்ட ஒரு ஸ்தோத்திர நூல். இன்று வரையிலும் கூட உடல் பிணி, உள்ளப்பிணி, மனக்கவலைகள் ஆகியவற்றை உடனுக்குடன் தீர்த்து தரும் அருமருந்தாக இந்த சண்முக கவச நூல் அதை பாராயணம் செய்யும் அன்பர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இதே அளவில் இவர் காஞ்சிபுரத்திற்கு யாத்திரை செய்கிறார். காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய முக்கிய முருகத்தலமான குமரக்கோட்டத்தை தரிசனம் செய்யாமல் இவர் புறப்பட இருந்த வேளையிலே இவர் வந்த வண்டியை ஒரு வயோதிகர் வழிமறைத்து தலையிலே தலைப்பாகையோடு பார்ப்பதற்கு மிகவும் கௌரவமான தோற்றத்தில் இருந்த ஒருவர் வேடத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளி இவரை தடுத்து நிறுத்தி காஞ்சிபுரம் வரையிலும் வந்து இங்கே குமரக்கோட்டத்தில் வீற்றிருக்கும் முருகனை தரிசிக்காமல் போகலாமோ, கச்சியப்ப சிவாச்சாரியார் மூலமாக அற்புதங்கள் நிகழ்த்தி கந்தபுராணம் பாடி அரங்கேற்றம் செய்யப்பட்ட திருத்தலமாயிற்றே, அந்த ஞானக்கந்தனை நீங்கள் தரிசிக்காமல் செல்லக்கூடாது, வாருங்கள் என்று அவரை அழைத்து கொண்டு சென்றார். ஆனால் பாம்பன் சுவாமிகளுக்கோ அங்கிருந்து சென்னை புறப்படுவதற்கு ரயிலிலே முன்பதிவு செய்திருந்த அந்த ரயிலினுடைய நேரம் நெருங்கி வந்தது. ஆயினும் முருகப்பெருமானுடைய கட்டளை என்று ஏற்று இவரும் காஞ்சிபுரத்தில் இருக்கும் அந்த ஆலயத்திற்கு சென்று அங்கே ஞானஸ்கந்தனாக கையிலே அட்சமாலையும் கிண்டியும் ஏந்தி பிரம்மனுக்கு உபதேசம் செய்த ஞானஸ்வரூபனாக முருகப்பெருமான் காட்சி தர அந்த காட்சியிலே தாமும் லயித்து வணங்கி மகிழ்ந்தார். அவரை ஆலயத்திற்கு வரும்படியாக வற்புறுத்தி ஆலயம் வரையிலும் வழிகாட்டி வந்த பெரியவரை அங்கே மறைந்திருந்த நிலையில் முருகப்பெருமானே வந்து நமக்கு இந்த ஆலயத்தின் மேன்மையை எடுத்துச் சொல்லி தரிசனம் செய்து வைத்தார் போலும் என்று எண்ணி மனம் திளைத்தார். அதன் பிறகு ரயிலடிக்கு சென்றபோதுதான் எந்த ரயிலில் இவர் பிரயாணம் செய்வதாக இருந்ததோ அந்த ரயில் ஏதோ தொழில்நுட்ப கோளாறு காரணமாக காலதாமதமாக தங்கியிருந்து பாம்பன் சுவாமிகள் அதிலே ஏறி அமர்ந்ததும் அவருக்காகவே காத்திருந்தது போலே ரயிலும் புறப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மிகவும் சகஜமாக இவரை சுற்றி இருக்கும் இடமெல்லாம் அற்புதங்களை முருகப்பெருமான் நிகழ்த்தி கொண்டே வந்தார் என்று அறிய முடிகிறது. இதே அளவில் இவர் 1990களிலே சென்னை நகரத்திற்கு வந்து சேர்கிறார். இங்கே எதற்காக வருகிறோம், யாரை நம்பி வருகிறோம் என்ற எண்ணமேதும் இல்லாமல் சென்னைக்கு இவர் ரயிலில் ஏறி புறப்பட்டு வந்து இறங்கிய போதே சென்னை ரயிலடியிலே இவருக்காக காத்திருந்தது போலே கைவண்டி இழுக்கும் தொழிலாளி ஒருவர் அவரை வந்து பார்த்து தன்னுடைய வண்டியிலே ஏறி அமரும்படியாக கேட்டுக்கொண்டார்.
பாம்பன் சுவாமிகளும் இதுவும் முருகப்பெருமான் கட்டளைதான் போலும் என்று ஏறி அவருடைய வண்டியிலே அமர்ந்து கொள்ள, கைவண்டி இழுக்கும் அந்த அன்பர் நேரடியாக இவரை அப்போதைய ஜார்ஜ் கோட்டை பகுதியிலே இருந்த வைத்தியநாத முதலியார் வீதியில் 41ஆம் இலக்கம் கொண்ட வீட்டு வாசலிலே கொண்டு போய் இறக்கிவிட்டார். அது யாருடைய வீடு, நாம் எதற்காக அங்கே வந்திருக்கிறோம் என்பது ஏதும் அறியாதவராய் பாம்பன் சுவாமிகள் வண்டியிலிருந்து இறங்கி வீட்டிற்குள்ளே சென்றபோது நடுவயது பெண்மணி ஒருத்தி சுவாமிகளை நமஸ்கரித்து, முருகப்பெருமான் நேற்றைய தினம் இரவு என்னுடைய கனவிலே வந்து தோன்றி பாம்பனிலிருந்து தம்முடைய அடியார் ஒருவர் வர இருக்கிறார், அவரை நம்முடைய வீட்டில் தங்க வைத்து உபசரிக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்ததாக தெரிவித்தார். பாம்பன் சுவாமிகளும் முருகப்பெருமானுடைய திருவருள் இது என்று கொண்டு அங்கேயே தங்கியிருந்தார். பாம்பனில் வசித்த காலத்தில் அங்கே இருக்கக்கூடிய ருத்ரபூமியிலே 3 அடிக்கு 3 அடி அளவில் ஒரு குழியை 3 அடி ஆழத்திற்கு வெட்டி அதன் உள்ளே பல நாட்கள் தங்கியிருந்து தவமியற்றினார். அது சுடுகாடாக இருந்தபடியாலே இரவு வேளைகளிலே அங்கே இருந்த பூத பிரேத வேதாளங்களெல்லாம் சுவாமிகளுக்கு நிறைய இம்சை கொடுக்க கையிலே கொண்டிருந்த தண்டத்தின் மூலமாக அவைகளை கட்டுப்படுத்தினார். முருகப்பெருமான் நேரிலே எழுந்தருளி ஓரெழுத்து உபதேசம் செய்து வைத்தாலன்றி நாம் வெளியே வருவதில்லை என்று சங்கல்பம் செய்து கொண்டு அமர்ந்து விட்டார். சரியாக 7 நாட்கள் கடந்த பிறகு முருகப்பெருமான் அவருடைய செவியிலே உபதேசங்களை செய்து வைக்க அடுத்த 28 நாட்கள் உபதேசத்தை பெற்ற மனமகிழ்ச்சியிலே பரமானந்த கடலிலே திளைத்து அந்த குழியிலேயே தவத்தில் மூழ்கி கிடந்தார் என்று பார்க்கிறோம். 1923ஆம் ஆண்டு அவர் சென்னை ஜார்ஜ் கோட்டை பகுதிகளிலே வீதியில் நடந்து வந்தபோது தம்புச்செட்டி வீதியிலே அப்போது எதிரே வந்த ஒரு ஜட்கா வண்டி இவருடைய காலில் அந்த சக்கரம் ஏற்றி நகர்ந்து விட்டது. அதனால் இவருடைய இடது காலின் எலும்பு முறிவு ஏற்பட்டு நிற்க முடியாது தவித்தார். விழக்கிடந்தவரை காப்பாற்றி அப்போதைய பொது மருத்துவமனையிலே சேர்ப்பித்தார்கள். அங்கே வந்த இவருடைய சீடர்கள் அவர்களுக்குள்ளேயும் ஜோதிடராக இருந்தவர் ஒருவர் இவருடைய திருவடியிலே அமர்ந்து கொண்டு சண்முக கவச்சத்தை விடாமல் பாராயணம் செய்து வந்தார். மருத்துவர்கள் செய்யும் எந்த மருத்துவ பரிசோதனைக்கும் இடையூறு தரக்கூடாது என்று சீடர்களுக்கு இவர் கண்டிப்பாக உபதேசம் செய்து வைக்க சூழ்ந்திருந்த அடியார்களோ தொடர்ந்து சண்முக கவச்ச பாராயணம் மட்டும் செய்து வந்தார்கள். அப்போது இவருடைய பிரதான சீடரான ஜோதிடர் கனவிலே முருகப்பெருமானுடைய திருக்கைவேல் பொன்னிறமான அந்த வேல் புறப்பட்டு வந்து எந்த இடத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்ததோ அந்த இடத்தில் தான் சென்று கட்டும் அந்த காட்சியைக் கண்டு அதை சுவாமிகளிடத்தேயும் தெரிவித்தார். சில நேரத்திற்கெல்லாம் முறிந்துபட்டு போயிருந்த எலும்பு யாராலும் செய்ய முடியாத அதிசயமாக கூடி சுவாமிகள் எழுந்து நடமாடக்கூடிய நிலைக்கு சில தினங்களிலேயே மாறியது. காலே அங்கிருந்து வெட்டி எடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலை என்று வைத்தியர்கள் சொல்ல முறிந்த எலும்பு வைத்தியமேதுமின்றி கூடிய அற்புதம் இந்த நூற்றாண்டிலே நாமெல்லாம் அறிந்த ஒரு காலத்திற்குள்ளேயே நடந்தது என்பது இவர் கொண்டிருந்த தவ வலிமையின் சான்றாக அமைகிறது.
இன்றும் கூட இந்த அற்புதம் நடந்த அந்த விடியற்காலை பொழுதில் பாம்பன் சுவாமிகளின் திருக்கண் முன்பாக பொன்னிறமான இரண்டு மயில்கள் வந்து ஆடி கழித்ததையும், முருகப்பெருமான் சிறு குழந்தையாக இவருக்கு பக்கத்திலேயே படுத்தும் சிரித்தும் காட்சி கொடுத்த நிகழ்ச்சியையும் மயூர வாகன சேவை என்ற பெயரிலே மிகப்பெரிய விழாவாக எடுப்பிக்கிறார்கள். வேத வேதாந்தங்கள், உபனிஷத்துக்கள் இவைகளிலெல்லாம் கரை கண்டவரான பாம்பன் சுவாமிகள் TAMIL, வடமொழி இரண்டு மொழிகளில் ஏதொன்றிலும் வேறுபாடு பார்ப்பவன் நல்ல நிலையிலே முன்னேற முடியாது என்றும், தத்துவ விசாரத்தில் இறங்கி ஆன்ம முன்னேற்றம் ஏற்பட வேண்டுமென்றால் இரண்டு மொழியையும் இரண்டு கண்ணாகவும் பார்க்க வேண்டும் என்று போதித்தார். TAMIL வடமொழிக்குள்ளே வேறுபாடை பார்த்து ஏதாவது ஒரு மொழியை இழிவு செய்தாலும் அவன் நம்முடைய அடியார் இல்லை என்று பிரகடனம் செய்தார். மொழி சார்ந்து அதை ஆன்மீகத்திலே நுழைத்து பல்வேறு குழப்பங்கள் ஏற்படுத்திய இந்த நூற்றாண்டில் கற்றறிந்த சான்றோராய் முருகப்பெருமானை கண்ணெதிரே கண்டவரான இவர் இப்படி ஒரு மிக முக்கியமான குறிப்பை கொடுத்திருப்பது ஈண்டு கவனிக்கத்தக்கது. இவருடைய காலம் இறுதி அடைவதைக் கண்டு அடைந்த இவர் திருவான்மியூர் கடற்கரை பகுதியிலே தான் சமாதிப்படுத்த வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டு தம்முடைய சீடர்களிடம் குறிப்பிட்ட ஒரு நிலத்தை காண்பித்து இதை விலைக்கு வாங்கும்படியாக கட்டளை பிறப்பித்தார். அங்கே எந்த இடத்தில் சரியாக தன்னை சமாதிப்படுத்த வேண்டும் என்பதையும் வரைந்து காண்பித்து இந்தந்த நிலையிலே வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதையும் வரையறை செய்தார். வைதீக சைவ சித்தாந்த நெறியிலே தாச மார்க்கத்திலே மிகவும் முனைப்போடு ஈடுபட்டு தில்லை நடராஜ பெருமானை தரிசித்த இடத்தில் தகராலய ரகசியம் என்று ஒரு அற்புதமான தத்துவார்த்த ரகசிய நூலையும் எழுதி கொடுத்திருக்கிறார். தன்னுடைய மதத்தின் சிறப்புகளை எடுத்துச் சொன்ன சுவாமிகள் எதிர்த்தரப்பிலே இருந்த மதங்களில் உள்ள குறைகளையும் சுட்டி காண்பித்திருக்கிறார். சைவ சமய சரபம் என்ற நூலிலே வைணவ சமய தரப்பினுடைய கதைகளையெல்லாம் புராண கதைகளிலே இருக்கக்கூடிய பிழைகளை சுட்டிக்காட்டி கண்டனம் செய்திருக்கிறார். ஆழ்வார்கள் அருளிய 4000 திவ்ய பிரபந்த விசாரம் என்றொரு நூலிலே திவ்ய பிரபந்தத்திலே இருக்கக்கூடிய குறைகளையும் அதிலே ஏற்றுக்கொள்ள முடியாததாய் இருக்கக்கூடிய பிழைகளையும் சுட்டிக்காட்டி மிக முக்கியமான ஒரு ஆராய்ச்சி நூலையே எழுதி கொடுத்திருக்கிறார். அவர் குறித்த தினத்தில் செய்ய வேண்டிய உபதேசங்களையெல்லாம் சீடர்களுக்கு செய்துவிட்டு சமாதி கூடி மறைந்தார் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் சென்னை திருவான்மியூர் கடற்கரை பகுதியிலே இருக்கும் இவருடைய சமாதிலிங்க கோயிலுக்கு பலாயிரக்கணக்கான அடியார்கள் வருவதும் அவர்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் சமாதி நிலையிலேயே இவர் தீர்த்து வைப்பதும் இவர் கொண்டிருந்த தவவலிமைக்கு சான்றாக அமைகிறது. ராமேஸ்வரம் பகுதியிலே பிறந்து பாம்பன் திருத்தலத்தில் ஞான நிலை எய்தி பல்வேறு திருத்தலங்களுக்கு சென்று பல பல அற்புதங்கள் நிகழ்த்தி நிறைவாக தர்மமிகு சென்னையிலே திருவான்மியூர் கடற்கரை பகுதியிலே சமாதி கூடிய பாம்பன் சுவாமிகளினுடைய வாழ்க்கை வரலாற்றை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.